ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நீ பேரதிர்ஷ்டத்தை பெற்றிருந்தால் மட்டும்தான் இந்த பதிவு உன் கண்களில் படும். என் பிள்ளையே, நான் குறித்த இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நடந்த அத்தனை ரகசியங்களையும் உன்னோடு இருந்து தெரிந்து கொண்ட ஒருவரால் மிகப்பெரிய திருப்பம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அது நல்ல திருப்பமா அல்லது உன் ரகசியங்களை தெரிந்த இவர்கள் அதை மற்றவர்களிடம் சொல்லி உன்னை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு திருப்பமா, என்ன நடக்கப் போகிறது என்பதை நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை இன்று உனக்கு சொல்வதற்காக தான் உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அதை கட்டாயமாக நீ ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். எது நடந்தாலும் அது உன் வாழ்க்கைக்கு நன்மையாகவே இருக்கும் என்பதை நீ ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும். என் பிள்ளையே, இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் சில விஷயத்தை உனக்கு தெரிவிக்கும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று கட்டாயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு சொல்கின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் இருந்து உனக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம் நிச்சயமாக நடக்கும். என் பிள்ளையே, இதற்கெல்லாம் முன்பாக உனக்கு ஒரு விஷயத்தை இன்று இந்த அம்மா தெளிவுபடுத்துகின்றேன். உன் மனது ஏன் இத்தனை படபடப்பாக இருக்கின்றது? நீ நினைத்த காரியம் ஒன்று நடக்குமா நடக்காதா என்கின்ற குழப்பத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். எல்லாம் முடிந்துவிடும் என்று நினைக்கும் பொழுது உனக்கு ஏற்பட்ட சில விஷயங்கள் இந்த அளவிற்கு உனக்கு பதற்றத்தை கொடுத்து விட்டது. சிலரது வார்த்தைகள் உன் மனதை காயப்படுத்தி விட்டது. இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கானது எல்லாம் உன்னை தேடி வரப்போகின்றது என்பதை நீ உணர வேண்டும். இந்த படபடப்பு அவசியமற்றது. என் பிள்ளையே, உன் மனதை அமைதிப்படுத்து. உனக்கானவை எல்லாம் உன்னை தேடி வரும் என்பதை முதலில் நீ மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். நீ நம்பினால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கஷ்டத்தை கடந்து வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் குறித்த நாளில் உனக்கு உதவி செய்யக்கூடிய இவர் உன்னோடு மிகவும் நெருக்கமான பழக்கத்தில் இருந்தவர். ஆனால் இன்று அவர் உன்னோடு இல்லை. உன்னை பற்றி முழுமையாக அவருக்கு மட்டும்தான் தெரியும். நீ எந்த நேரத்தில் எப்படி இருப்பாய், என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் செய்வாய், எதுவெல்லாம் எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும், நீ எதற்காக அழுவாய், எதற்காக சிரிப்பாய், என்ன நடந்தால் சட்டென்று ஒருவருக்கு அனைத்தையும் விட்டு கொடுப்பாய், என்ன நடந்தால் வைராகியத்தோடு நீ நின்று கொண்டிருப்பாய் என்பது எல்லாம் இவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இவர் இப்பொழுது உன்னுடன் இல்லாதது உனக்கு எந்த அளவிற்கு மனவேதனையை கொடுத்திருக்கிறது. இவர் உன்னோடு இல்லாத நேரம் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு வாழ்க்கையில் நரகமாக தான் சென்று கொண்டிருக்கின்றது.
எப்படி இந்த வாழ்க்கை இனி நம்மை அழைத்து செல்லுமோ என்று எண்ணி என் பிள்ளை நீ பதற்றத்தோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் நடக்கின்ற நேரம் உனக்கான சந்தர்ப்பங்களும் உன்னை வந்து சேரும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றாய். என் பிள்ளையே, அப்படிதான் உன்னை விட்டு பிரிந்த இவர்கள் உன்னை தேடி வரப்போகின்றார்கள். என் தங்கமே, சிலரது பிரிவு நம்மை நிம்மதியாக உறங்க விடாது. உறக்கத்திலும் அவர்களின் நினைவுகள் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். அவர்களை பற்றி அதிகமாக சிந்தித்து கொண்டே இருப்போம். எப்பொழுது இதிலிருந்து நமக்கு விடிவு காலம் பிறக்கும் என்று அதிகமாக யோசிப்போம். ஏனென்றால் நாமும் அவர்கள் இருக்கின்ற இடத்திற்கே சென்று விட்டால் இந்த கவலை நமக்கு தேவையில்லை என்கின்ற எண்ணம் உனக்குள் வரும். என் பிள்ளையே, இது ஒரு அன்பினுடைய உச்சபட்ச வெளிப்பாடு. ஒரு உண்மையான அன்பு எப்படி வாழ்க்கையில் இருக்கும் என்பதை காண்பதற்குரிய ஒரு வெளிப்பாடுதான் உனக்குள் தோன்றுகின்ற இந்த எண்ணங்கள். இவர்கள் இல்லை என்றால் நாம் வாழ முடியாது என்கின்ற நிலைக்கு நீ சென்று விடுகின்றாய். ஏனென்றால் நிச்சயமாக உன்னை விட உண்மையான அன்பினை வெளிக்காட்டுபவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. இனியாவது இந்த வாழ்க்கை சூழ்நிலைகளை என் பிள்ளை தெளிவாக தெரிந்து கொண்டு உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். நடக்கின்ற அத்தனையும் உனக்கு நன்மையாக நடக்க வேண்டும். எதற்கும் இந்த உறவை பிரிந்ததை நினைத்து நீ வருந்தக்கூடாது. நீ நினைக்கவே கூடாது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அவர்களை நினைத்து நினைத்து அழுது கொண்டு உன்னுடைய நல்ல நாட்களை தொலைக்காதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். அம்மா இந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒருவரை பற்றி பேசுகிறாள் என்றால் அது யாராக இருக்கும்? உன் வாழ்க்கையில் இத்தனை பெரிய சோகத்தை கொடுத்தவர்களை பற்றி அம்மா சொல்கின்றாளே, எப்படி அம்மாவிற்கு இது தெரிந்தது என்றுதானே யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, நிச்சயமாக இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக பிரிந்து சென்ற உன்னுடைய அன்பான ஒரு உறவு உனக்காக எந்த காலகட்டத்திலும் துணை நிற்கும். ஒரு உறவு இன்று நீ தொட முடியாத இடத்தில் இருக்கின்ற அந்த உறவு நான் குறித்த நாளில் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றது. உன் இல்லம் தேடி அவர்கள் வரப்போகிறார்கள். என் தங்கமே, சிலருக்கு இதை கேட்கும் பொழுது வேடிக்கையாக இருக்கலாம். என்ன இந்த தாயானவள் அவள் வாய்க்கு வந்ததையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறாள், யார் வரப்போகின்றார்கள் நம் இல்லத்திற்கு, இப்படியெல்லாம் ஒரு நாளும் நமக்கு நடக்கவில்லையே என்று நீ கூட நினைக்கலாம். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்துகொள். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உன்னை அறிந்துதான் நடக்கின்றதா? நிச்சயமாக கிடையாது. உன்னை சுற்றி நடக்கின்ற எத்தனையோ விஷயங்களை நீ தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய். தீய விஷயங்கள் பல உன்னை சூழ்ந்து நடக்கும் பொழுது அது என்னவென்று புரிந்து கொள்ளாமல் தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு நல்லது மட்டும் எங்கு கண்களுக்கு தெரிந்துவிடப் போகின்றது? ஆனால் உன்னை சுற்றி பல நன்மைகளும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. எத்தனையோ முறை உன் இல்லத்திற்கு இந்த ஆத்மா வந்து சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் எப்பொழுதுமே நீ அவர்களை புரிந்து கொள்ளவில்லை, வந்ததையும் தெரிந்து கொள்ளவில்லை. ஒருவேளை உன் அம்மா நான் சொல்லியிருந்தால் மட்டும்தான் உனக்கு அது தெரிந்திருக்கும். ஆனால் இந்த தாயானவள் குறித்த நாளில் இவர்கள் உன் இல்லத்திற்கு வருவார்கள் என்பது நீ அறிந்த உண்மை. அப்படி இருந்தும் மறுக்க கூடாது. நம்ப முடியாது என்று சொல்லிவிட முடியாது அல்லவா? எப்படி பிறப்பு இருக்கின்றதோ அப்படி இறப்பும் இருக்கின்றது என்பதை நம்ப வேண்டும். நீ தெய்வம் இருக்கிறது என்பதை நீ உணர்ந்தால் இது போன்ற ஆத்மாக்கள் இருப்பதையும் நீ உணர வேண்டும். என் பிள்ளையே, அவர்கள் உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பது கிடையாது. உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு என்னவெல்லாம் தர வேண்டும், எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று யோசிக்கின்றாயோ அதை அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்காகவே வருகின்றார்கள். அவர்கள் இல்லாமல் நீ எதிர்நோக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு, நீ படுகின்ற கஷ்டங்களை கண்டு அவர்கள் வேதனைப்படுகின்றார்கள் என்பதை மறந்து விடாதே. இவர்களின் வேதனைகளை போக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அதற்கு நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றுதான். இவர்கள் நினைத்தது போல நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர்கள் இல்லாமல் போயிருக்கலாம், ஆனால் அவர்கள் இருக்கின்ற இடத்தில் அவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நீ விரும்பினால் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக உறுதிப்படுத்து, நல்லபடியாக வாழ்ந்து காட்டு. அவர்களின் உதவிகளோடு உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு நன்மையாகவே நடக்கும். நீ எதிர்பார்த்த மாற்றங்களும் திருப்பங்களும் நிச்சயமாக உனக்கான அத்தனையையும் செய்து கொடுக்கும். இவர்களினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைத்துவிட்டால் போதும், அதன் பிறகு எல்லாம் உனக்கு வெற்றிதான். அதற்கு இவர்கள் உன் இல்லத்தில் இருப்பதை நீ நம்பிதான் ஆக வேண்டும். என் குழந்தையே, ஒன்றுமே நீ செய்ய வேண்டாம். இவர்களுக்காக உன்னால் முடிந்தால் அவர்களுக்கு பிடித்த நாளில் அவர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து வழிபடு. இல்லை என்றால் அவர்களின் முன்னால் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து ஒரு சொம்பு நீரை வைத்து வழிபடு. நிச்சயமாக மனம் குளிர்ந்து விடுவார்கள். அவர்களின் அன்பு உனக்கு கிடைத்துவிடும். என் செல்ல குழந்தையே, இந்த தாயினுடைய ஆசீர்வாதங்களும் அன்பும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.